வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் நடிகை swetha அவங்களுக்கு இன்னைக்கு திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமண புகைப்படங்களை நாம் இங்கே பார்க்கலாம். சன் டிவியில் vanathai pola சீரியலில் துளசி கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா தமிழில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகையாக மாறினவங்க தான் swetha அவங்க. vanathai pola சீரியல்லேருந்து திடீர்னு சீரியலை விட்டு விலகி அதுக்கப்புறம் கலைஞர் தொலைக்காட்சியில் கண்ணெதிரே தோன்றினால் சீரியலில் இப்போ லீடு ஹீரோயினாகவும் நடிச்சிட்டு வராங்க. தன்னோட நீண்ட நாள் காதலரான மதுசங்கர்ன்றவங்களோட பெற்றோரோட சம்மதத்தோட சில மாதங்களுக்கு முன்னாடி தான் swetha அவங்களுக்கும் மதுசங்கர் அவங்களுக்கும் திருமணம் நிச்சயதார்த்தம் நடந்தது. இந்த நிலையில் இன்னைக்கு swetha Madhusankar இருவருக்குமே திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமணத்தில் பல சீரியல் பிரபலங்களுமே நேரில் கலந்துக்கிட்டு இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த புகைப்படங்களை தன்னோட சோசியல் மீடியாவில் swetha அவங்க ஷேர் பண்ணி நீண்ட நாள் கனவு அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. swetha Madhusankar இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் swetha Madhusankar இருவருக்கும் உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.